அழகெல்லாம் முருகனே அருளெல்லாம் முருகனே தெளிவெல்லாம் முருகனே தெய்வமும் முருகனே அழகெல்லாம் முருகனே அருளெல்லாம் முருகனே தெளிவெல்லாம் முருகனே தெய்வமும் முருகனே தெய்வமும் முருகனே பழஞான பசியாலே பழனிக்கு வந்தவன் பழஞான பசியாலே பழனிக்கு வந்தவன் பழமுதிர் சோலையிலே பசியாரி நின்றவன் பழமுதிர் சோலையிலே பசியாரி நின்றவன் பசியாரி நின்றவன் அழகெல்லாம் முருகனே அருளெல்லாம் முருகனே தெளிவெல்லாம் முருகனே தெய்வமும் முருகனே தெய்வமும் முருகனே குன்றெல்லாம் வாழ்பவன் குகனாக வாழ்பவன் குன்றெல்லாம் ஆழ்பவன் குகனாக வேந்தனவன் குரவள்ளி காந்தனவன் குறிஞ்சிக்கு வேந்தனவன் மூவாறு முகங்களிலே பேரருள் ஒளி வீசும் மூவாறு முகங்களிலே பேரருள் ஒளி வீசும் நாவார பாடுகையில் நலம் பாடும் வேளனவன் அழகெல்லாம் முருகனே அருளெல்லாம் முருகனே தெளிவெல்லாம் முருகனே தெய்வமும் முருகனே தெய்வமும் முருகனே